V A business நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். இப்போ நிறைய பேர் வீட்டில் பெண் குழந்தைகள் ருதுவாகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணணும்? பெண் குழந்தைகள் பிறந்துட்டா அவங்க ருதுவாகணும் இல்லை, ருதுவானாதான் அந்த பெண்மையினுடைய சக்திகள் வரும் இல்லையா? அப்ப அந்த பெண் குழந்தைகள் ருதுவாகலைன்னா என்ன பரிகாரம் பண்ணா அந்த பெண் குழந்தைகள் ருதுவாக ருதுவாகலாம் அப்படிங்கிறதற்கு அது நான் பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா, உங்களுடைய பெண் குழந்தைகள் ருதுவாகலை அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய முதல் பரிகாரம், அந்த பெண் குழந்தையினுடைய பேர்ல மகாலட்சுமி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை ஐந்து வாரம் வெள்ளிக்கிழமை பண்ணணும். இது ஒண்ணு, இது ஒரு பரிகாரம். அதாவது பரிகாரம் சொல்றேன், எந்த பரிகாரம் உங்களுக்கு சூட்டபுளோ நீங்க அதை எடுத்துக்கோங்க. இரண்டாவது பரிகாரம், பெண் குழந்தைகள் ருதுவாகலை, ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறா ஆகலை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த ருதுவான பொண்ணுகள் பெண்கள் இருக்காரு இல்லையா, லேட்டஸ்டா ருது உங்களுக்கு தெரியும், ருதுவாயி அதாவது கண்ணி கழியாத பெண்கள் சொல்லுவாங்க, ருதுவா ருதுவானவங்க ஐந்து பேரை கூப்பிட்டு உங்க வீட்டுல பூஜை பண்ணணும். அதாவது சின்ன குழந்தைகள் இல்லை, ருதுவாக ருதுவான குழந்தைகள் ஐந்து பேர் உங்க வீட்டுல கூப்பிட்டு அது உங்களுக்கு நலுங்கிட்டு, அந்த யார் எந்த குழந்தை ருதுவாகாம இருக்கோ அந்த குழந்தை இந்த ருதுவான பெண்களுக்கு நலுங்கு வைத்து வெத்தலை பாக்கு பழம் இது வைத்து ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவங்கள கூப்பிடுங்க வீட்டுக்கு. காலையில கூப்பிட்டு வெத்தலை பாக்கு பழம் முதல்ல உக்காத்தி வச்சு அவங்க காலில் வந்து நலுங்கு செய்து, நலுங்கிட்டு ரெண்டு கால்லையும் நலுங்கிட்டு ஒரு தாம்பாளத்தை வைங்க. அந்த தாம்பாளத்தில் இந்த இந்த பெண் இருக்கு இல்லையா, ருதுவாகாத பெண், அது அவங்க காலை பிடிச்சி முதல்ல ரைட் லெக் அப்புறம் லெஃப்ட், அந்த மாதிரி ஐந்து பேர்களுக்கு நலுங்கு வைக்கணும். நலுங்கு வச்சதுக்கு அப்புறம் ஐந்து குழந்தைகளுக்கும் வெத்தலை பாக்கு பழம் நூத்தி ஒரு ரூபாய் தட்சணை கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அதாவது ருதுவான பெண்கள் சின்ன பெண்ணு, உங்க வீட்டு பெண் பெரிய பெண் பரவாயில்ல, அதனால தப்பு கிடையாது. அப்ப அந்த க அந்த பூஜையில மட்டும் இது ஒரு பரிகாரம். மூன்றாவது பரிகாரம், உங்க குழந்தைகளை எந்த குழந்தைகள் ருதுவாகலையோ அந்த குழந்தையை கூட்டிட்டு உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துடணும்.
உங்களுடைய குலதெய்வத்துக்கு போகணும். போகும் பொழுது ஐந்து பொருட்களை நீங்க வந்து தவறாம வாங்கி போகணும். ஒன்று குங்குமம், இரண்டாவது மஞ்சள், மூன்றாவது அரிசி, நான்காவது நெய், ஐந்தாவது முந்திரி பருப்பு திராட்சை. இந்த அஞ்சுமே உங்க கையில இருக்கணும். நீங்க இங்கேருந்து போய் எங்க உங்க குலதெய்வம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குழந்தை ருதுவாகனமும் வேண்டிண்டு நேர போய் இதை அத்தனையும் குலதெய்வ கோவில கொடுத்துட்டு அங்க ஒரு ஒன்பது சுத்து சுத்திட்டு அந்த கோவில்ல உட்காரணும். குறைஞ்சது அரை மணி நேரம் உட்காரணும். உட்கார்ந்துட்டு நீங்க வாங்கிட்டு போவீங்கள குங்குமம், அந்த குங்குமத்துல அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை வாங்கிட்டு வந்து டெய்லி உங்க வீட்டுல வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது இது அம்மன் கோவில்களுக்கு பரிகாரம். உங்க குலதெய்வம் அம்மனாக இருந்தால், இதே உங்களோக உங்களுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் நீங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கோவில்ல போய் பொங்கல் வைக்கணும். எந்த பொண்ணு எந்த குழந்தை ருதுவாகலையோ அந்த குழந்தை கையால நீங்க பொங்கல் வைக்கணும். எங்க கோவில் பெருமாள் கோவிலுங்க, எங்க கோவில் எங்களுக்கு வந்து குலதெய்வம் சிவன், நாங்க அதெல்லாம் பண்ண முடியாது, பரவாயில்ல வாங்கி கொடுங்க, அங்க சொல்லிடுங்க பொங்கல் பண்ணுங்க ஒரு நாள் அப்படின்னு. அங்கு கிடைக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வாங்க. வாங்கி கொடுத்தாச்சு, ஆனா அங்க பிரசாதம்லாம் கிடைக்காது அப்படின்னா கவலைப்படாதீங்க. அந்த பிரகாரத்தை சுத்திட்டு அந்த தெய்வத்துக்கு, அந்த ஆண் தெய்வத்துக்கு என்ன விபூதி இருக்கா, இல்ல சந்தனம் இருக்கா, என்ன இருக்கோ அதை நீங்க எடுத்துட்டு வந்து உங்க வீட்டுல வச்சு உங்க குழந்தைகளுக்கு நெற்றி பொட்டாக இடலாம். டெய்லி இடணும். இது ருதுவாகிறதுக்கான ஒரு வழி, ஒரு பரிகாரம். சரி, அடுத்தது என்னால எங்கேயுமே போக முடியாதுங்க, நாங்க இருக்கிறது ஃபாரின்ல இருக்கோம், ஆனா எங்களுடைய குழந்தை ருதுவாகல, ஃபாரின்ல இருக்கும், ருதுவாகல, நான் என்ன பண்ணா என் குழந்தைக்கு நான் பரிகாரம் பண்ணா என் குழந்தை ருதுவாக அப்படின்னா, நீங்க ஃபாரின்ல தானே இருக்கீங்க, பரவாயில்லைங்க, பக்கத்துல இருக்கிற கோவில்லாம் எங்க இருக்கு என்ன இருக்கு, நாங்க கொடுத்தா வாங்கிப்பாங்களா, அதெல்லாம் தெரியாது, ரைட்டா? ஒண்ணுமே இல்லை. உங்க வீட்டுல நீங்க சுவாமிக்கு சர்க்கரை பொங்கல் வைங்க, வைக்கலாம் இல்லையா? சர்க்கரை பொங்கல் வைத்து அந்த சர்க்கரை பொங்கலை பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணணும். யாரு? எந்த குழந்தை ருதுவாலையோ அந்த குழந்தைய பக்கத்துல நிக்க வச்சு எல்லாம் பண்ணிட்டு அம்மா அப்பா ரெண்டு பேர் காலையும் அந்த குழந்தை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அப்ப அம்மா அப்பா என்ன பண்ணணும்னா குங்குமத்தை எடுத்து நெற்றியில பொற்று வைத்து தீர்க்காயுஷ்மான் பவ, நீ கூடிய சீக்கிரம் ருதுவாயிடுவ அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதத்தை சொன்னா போதுமானது.
எனக்கு வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு பரிகாரத்தை செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா நம்ம குழந்தை ருதுவாகணும் இல்ல, ருதுவானாதான் அதுக்கு அடுத்த கல்யாணம், அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ். ருதுவாகலைன்னா அந்த குழந்தைக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கும் மைண்ட்ல. இதை போக்குறதுக்கு தான் நீங்க பரிகாரம் செய்யறீங்க. எல்லாம் ஓகே. இப்போ என் குழந்தை ருதுவாயிட்டான், இந்த தடையெல்லாம் விலகிடுச்சு, அப்ப நான் என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் வேண்டிட்டீங்கல்ல, நீங்கள் யார் யாருக்கிட்ட வேண்டின்னு இந்த பரிகாரத்தை பண்ணீங்களோ அந்த கோவில்களுக்கு திருப்பி அந்த குழந்தையை, ருதுவான குழந்தையை கூட்டிட்டு போய் அங்க வச்சு நன்றி செலுத்த வேண்டும். நன்றி செலுத்துறதுன்னா எப்படி? போய் ஒரு அகல் விளக்குல எண்ணெய் இட்டு பஞ்சு திரி போட்டு, யார் உங்களுக்கு அம்மன் கோயிலா இருந்தா அம்மா தாயே, பெருமாள் கோயிலாக இருந்தால் ஏழுகுண்டலவாடா கோவிந்தா, உங்ககிட்ட வந்தேன், நீ வந்து என்னுடைய பொண்ணுக்கு ஒரு நல்ல கதி காமிச்சிட்ட, மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, இதே உங்களுடைய குலதெய்வ கோவில்ல பொங்கல் வைப்பதற்கு வசதிகள் இருந்தால் நீங்கள் உங்க பொண்ணோட கையால பொங்கல் வச்சு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னா அந்த ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ரைட்டுங்களா? ஏன்னா வேண்டுதல் வச்சீங்க, அந்த வேண்டுதல் நிறைவேறிடுத்து. சரிங்களா? செய்யுங்க. உங்க குழந்தையோட வாழ்க்கை தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன பரிகாரம் தான் சொல்லியிருக்கேன், எளிய பரிகாரம் சொல்லியிருக்கேன். செய்யுங்க, சந்தோஷமா இருங்க. உங்க குழந்தைகள் எல்லாம் நீங்கள் என்றென்றும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். விஏ பிசினஸ் நேயர்களுக்கிடையே கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.